பிதாவை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஒரு வார்த்தை நேற்று நான் தியானித்த இரவு நேரங்களில், சங்கீத புத்தகம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், திருப்பாடல்கள் 20:8 வாசிக்கின்ற பொழுது சங்கீதவான் ரொம்ப அழகாக இவ்வாறாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, தாவீது பேசுகிற ஒரு காரியம், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று விசுவாசத்தினாலே அவர் ஒரு ஆசீர்வாதத்தை எட்டுவதை பார்க்க முடிகிறது. அவர்கள் தடுமாறி வீழ்ந்தார்கள், நாமோ நிமிர்ந்து உறுதியாய் நிற்கின்றோம். இது சாதாரண ஒரு வார்த்தை அல்லங்க. ஜெயம் பெற்ற தாவீது சொல்லுகிறார், நாங்களோ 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 எழுந்து நிமிர்ந்து உறுதியாய் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களை வீழ்த்துவதற்கு அநேகர் போராடினார்கள், எங்களுக்கு எதிரிகள் அநேகர் எழும்பினார்கள். ஆனாலும் கூட நாங்க வீழ்ந்து போகல, எங்கள் எதிரிகள் வீழ்ந்து போனார்கள். இந்த வார்த்தைங்க நல்லா கவனிங்க. இன்னைக்கு நம்முடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, தினமும் பல எதிரிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தினமும் ஒண்ணுமில்லாதது கூட நமக்கு எதிராக வந்து நிற்கும். திராணி இல்லாதது கூட நம்மளை கண்ட மாதிரி பேசும். தவறு செய்கிற கூட்டம் கூட நமக்கு எதிராக வந்து நிற்கும். நம்ம நீதியாய் நடந்தாலும் அந்த நீதிக்கு விரோதமாக அநீதி செய்கிறவர்கள் எல்லாம் எழும்பி நிற்பாங்க. இது தினமும் நம்ம சந்திக்கிறோம். நான் ஊழிய பாதையில தினமும் சந்திக்கிறேன் காரியங்கள். நீங்களும் தினமும் சந்திப்பீங்க. உங்க வேலை ஸ்தலத்துல சந்திப்பீங்க. உங்களுடைய இருதயம் முழுக்க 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 வேதனை அடையும்படியாக எதிரிகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருப்பாங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு எதிராக சட்டங்களை இயற்றப்பட்டது. தானியேலுக்கு எதிராக சட்டங்கள் இயற்றப்பட்டது. அவர்கள் நீதியாய் இருந்தார்கள், தேவனுக்கு பயந்திருந்தார்கள், தேவ பிள்ளையாய் இருந்தார்கள். கர்த்தருக்கென்று வாழ்ந்து அவர்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் சதி செய்து தேசமே எழும்பி நின்றது எதிராக. தேசமே யோசித்து பாருங்க, ராஜாவே எதிராக நிற்கிறார். அப்படிப்பட்ட அந்த எதிரான சூழ்நிலையிலும் கர்த்தர் அவர்களை எழும்பி நிமிர்ந்து நடக்க பண்ணினார். இதுதான் இங்க சப்ஜெக்ட், இதுதான் வாழ்க்கை. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, உங்கள் கூனி குறுகி போன வாழ்க்கை தேவனாய் கர்த்தர் எழும்பி நிற்க பண்ணுவார். நீங்க கவலைப்படாதீங்க, அவ்வளவுதான். ரேமாவாக நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு உங்க இருதயத்தில் இந்த வார்த்தை பதித்து வைத்துக் கொள்ளுங்க. அவர்கள் முறிந்து விழுவார்கள், ஆனா நாங்களோ எங்கள் கர்த்தரின் பலத்தினாலே நிமிர்ந்து நிற்கிறோம்.
நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, வெளியே தலை காட்ட முடியாது, வெளியே போனால் எல்லாரும் அசிங்கமா பேசுவாங்க. நீங்க எத்தனை பேர் வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிறீங்க? சர்ச்சுக்கு போகாம எத்தனை பேர் முடங்கி கிடக்கிறீங்க? வெளியே தலை காட்டாம எந்த ஃபங்க்ஷனுக்கு போகாம எத்தனை பேர் முடங்கி கிடக்கிறீங்க? ஐயா வெளியே போனால் ஏதாவது சொல்லிடுவாங்க. சில நேரங்களில் இந்த குழந்தைக்காய் காத்திருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துக்கு போறதுக்கு வெக்கப்படுவாங்க. குழந்தை இன்னும் கிடைக்கலையா, இன்னும் கிடைக்கல, நாலு பேர் கேட்டுருவானே அப்படின்னு பயந்து போய் வெளியே போகாம இருக்கிற ஜனங்களா இருப்பாங்க. கடன்பட்டவர்கள் வெளியே போன ஏதாவது பிரச்சனை, எல்லாரும் அசிங்கமா பேசுவாங்களே அப்படின்னு அவங்க ஒளிந்திருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஏதோ ஒன்று உங்களை தலை நிமிர முடியாதபடிக்கு, வெளியே தலை காட்ட முடியாதபடிக்கு உங்களுக்கு எதிராய் வரக்கூடிய கண்டு நீங்கள் கலங்கி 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 நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். உடனே ஒரு முடிவெடுத்துடக்கூடாது. வாழ்க்கையெல்லாம் முடிந்தது அப்படிங்கிற எண்ணங்கள் நமக்கு வந்துடக்கூடாது. அவ்வளவுதான்டா, நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படி நீங்களோ நானும் நினைக்க கூடாது. என் வாழ்க்கையில் அதெல்லாம் கடந்து வர தேவன் கிருபை பாராட்டினார். எவ்வளவோ விஷயங்களை கடந்து வர கிருபை பாராட்டினார். வெளியே போனோம்னா சில பிரச்சனை காத்திருக்கும். ஆனா கர்த்தர் ஜெயத்தை தந்து இன்னைக்கு வரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறார். தைரியமா போ அப்படின்னு என்னை ஆண்டவர் சொல்லுவாரு. நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீங்கள் எங்குனாலும் தைரியமா எழும்பி நிற்க கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். தாவீது சொன்னார், கோலியாத்து நிமிர்ந்து நிற்கிறான், சவுலின் கூட்டமா பயந்து நின்றது. நல்ல கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலின் கூட்டம் பயந்து நின்றது. போர் பயிற்சி எடுத்தவர்கள் பயந்து நின்றார்கள். அங்க கோலியாத் நிமிர்ந்து நிற்கிறான். எவன்டா ஒத்தைக்கு ஒத்த வாடா மோதி பாப்புண்டா, நிமிர்ந்து நிற்கிறான் அவன். அவன் ஆள் உயர 9 அடி உயரமா இருக்கிறான் அவன். யோசித்து பாருங்க, நல்ல ஜெய்ஜாண்டிக் ஃபிகர், ஆயுதங்களோடு உடம்பெல்லாம் ஆயுதத்தை அப்படி மாட்டிட்டு வந்திருக்கிறான் அவன். அதை பார்த்தாலே அரண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கு. பிசாசு அப்படிதான் வருவான். பார்த்தாலே பயம் உண்டாகும்படியாக அவன் நல்லா மேக்கப் போட்டு வரான், உள்ள ஒண்ணு இருக்காது. வெளியே அப்படி பார்த்தோம்னா அவன மாதிரி ஐயோ பயங்கரமான ஆள் யாரும் இல்லை அப்படின்னு உள்ள ஒண்ணு இருக்காது. நம்ம வெளி தோற்றத்தை பார்த்து பயந்துடக்கூடாது. ஒண்ணுமில்லாத வறுமை தானங்க. வறுமைன்னு என்ன? ஒண்ணும் இல்லை. ஏன் வறுமைக்கு பயப்படுறோம்? தரித்திரம்னா என்ன? ஒண்ணும் இல்லை. ஏன் தரித்திரத்துக்கு பயப்படுறோம்? ஐஸ்வர்யவானா இருக்கிற தேவனை கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் அல்லவோ? ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நம்மோடு இருக்கிறாரே.
தாவீது தான் புரிந்து கொண்டார், இது ஆளு தான் பெருசா ஒழிய மண்டைக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னு தாவீதுக்கு தெரியும். சும்மா சத்தம் தான் வருது, ஆனா எல்லாம் ஊழச்சதை தாவீதுக்கு நல்லா தெரியும். ஒத்த போட்டுல சோலி முடிஞ்சிருவான். ஏன்னா தாவீதுக்குள் இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை தாவீது உணர்ந்திருந்தார். அவன் அப்படியே வாரான், எழுத்தால் அப்படி எழும்பி வாரான். ஓடி போய் ஒத்த கல்லு நெத்தி பொட்டு பொட்டுன்னு சொல்லி முடிஞ்சது. நீங்கள் நான் கர்த்தருடைய ஆவியை பெற்றவர்கள், பயப்படக்கூடாது. தைரியமா நிக்கணும் ஒவ்வொரு இடத்துலையும். என் தேவன் என்னோட கூட இருக்கிறார் ஐயா. நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நடப்போம். இன்னைக்கு உலகத்தின் பார்வை நாங்கள் கூனி குறுகின வாழ்க்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் எங்களோட கூட இருக்கிறபடியால எழும்பி நிற்போம் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உனக்கு ஒரு விடுதலை உண்டாகிறது. உன் கூனி குறுகி போன வாழ்க்கைக்கு ஒரு அற்புதத்தை தேவன் செய்கிறார் இன்னைக்கு. நீ பயப்படாத, நீ கலங்காத. இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. அவர்கள் தடுமாறி விழுந்தார்கள். தரித்திரங்கள் தடுமாறி விழுகிறது, வியாதிகள் தடுமாறி விழுகிறது, உன் எதிரிகள் தடுமாறி விழுகிறார்கள். உனக்கு தேவன் வெளிச்சத்தை காண்பித்து உன்னுடைய வாழ்வை உயர பண்ணுகிறார். நீ பயப்படாத. இந்த வார்த்தை அப்படி எடுத்துக்கோங்க. எஸ், என் கர்த்தர் என்னை உயர்த்துகிறார் ஐயா. நான் நிமிர்ந்து நிற்பேன், நான் நிமிர்ந்து நிற்பேன் இயேசுவின் நாமத்தினால. நான் நிமிர்ந்து நிற்பேன் இயேசுவின் நாமத்தினால. நான் நிமிர்ந்து நிற்பேன் இயேசுவின் நாமத்தினால. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளையே, அப்படி எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஆண்டவரோடு சொல்ல, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்ல தகப்பனே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இணைந்திருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவர். நாங்கள் நிமிர்ந்து நிற்க இன்னும் கிருபை எங்களுக்கு தேவை. நீ செய்கின்ற எல்லா நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.